தமிழ் திரு சமரா மியூசிக் சேனல் வழங்கும் வாழ்வில் மாற்றம். அய்யன் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் தினம் பாருங்க, பகிருங்க. பொருட்பால் அங்கவியல்.
எழுபத்தி நான்கு நாடு. குறள் எழுநூற்று முப்பத்தி எட்டு. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கு வைந்து. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கு வைந்து. பொருள் பொருள் மக்கள் நோயில்லாமல் இருத்தல், செல்வம் உடைமை, விளைபொருள்கள் பெருக்கம், இன்பம் தரும் கவின் கலைகள், நல்ல காவல் என்னும் இவ்வைந்துமே நாட்டிற்கு அழகு ஆகும். பொருள்: மக்கள் நோயில்லாமல் இருத்தல், செல்வம் உடைமை, விளைபொருள்கள் பெருக்கம், இன்பம் தரும் கவின் கலைகள், நல்ல காவல் என்னும் இவ்வைந்துமே நாட்டிற்கு அழகு ஆகும். நன்றியுடன் உங்களில் ஒருவன்.